தமிழ்நாட்டு வரலாற்றிலே நீங்காத இடத்தை பிடித்த வரலாற்று நாயகர்கள் என்றால் அதுதான் பொன்னர் சங்கர். தமிழ் திரையுலக வரலாற்றிலே தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்த நடிகர் என்றால் அதுதான் ரோபோ சங்கர். தன் நடிப்பாற்றலாலும் நடன திறமையாலும் உடல் மொழியாலும் ரசிகர்களின் உள்ளங்களையெல்லாம் கொள்ளை கொண்டவர். அவரின் உயிரை காலன் இவ்வளவு விரைவாக வந்து ஏன் கொள்ளையடித்து சென்றார் என்று தெரியவில்லை, நெஞ்சம் தாங்கவில்லை. சமீபத்தில்தான் அவரை நான் எடுக்க இருக்கும் ஒரு திரைப்படத்தில் நடிப்பதற்காக பேசி வைத்திருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் ஒப்பந்தம் கூட செய்து வைத்திருந்தேன். இந்நிலையில் அவருக்கு இப்படி ஒரு நிலையா? நெஞ்சம் பொறுக்கவில்லையே. ஆம், பழகுவதற்கு அவர் அன்பானவர், பண்பானவர், பாசமானவர். அந்த பாசமலர், அந்த வாசமலர் வாடியது ஏன்? கண்களை மூடியது ஏன்? நெஞ்சம் தாங்கவில்லையே, கண்களில் நீரூற்று நிற்கவில்லையே. அவரை இழந்து வாடும் தமிழக ரசிக பெருமக்களுக்கும் அவரது இல்லத்தாருக்கும் என்னுடைய ஆறுதலையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னாருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். இப்படிக்கு திரைப்பட இயக்குனர், நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர், திரைப்பட விநியோகஸ்தர் மற்றும் தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் டி ராஜேந்தர்.